சார், இப்ப நீங்க தான் அவங்க குழி பறிச்சதுனாலதான் நாங்க போன எலெக்ஷன்ல தோத்து போனோம்னு சொன்னீங்க.
ஆமா
அவங்களோட இன்னும் 2 பேர் சேர்றாங்களாங்கிறத கேள்வி.
ஆமாங்க, அப்படி வில்ல இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்காரு தானே. ஆமாங்க, அப்படி இருக்காரு தானே செங்கோட்டையெல்லாம் அப்படி இருக்காரு தானே நாங்க ஜெயிக்க முடியல. அந்தியூர்ல ஏன் ஜெயிக்க முடியல? அதெல்லாம் அதிமுக கோட்டைங்க. சேவலே ஜெயிச்சது. அதிமுக இரண்டாக பிரிகின்ற பொழுது மாண்பு அம்மா தலைமையில நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டிட்டோம். நான் அப்ப ஜெயிச்சேன். அப்போ அதிமுக சார்பா பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார். தனியா இருக்கும்போது அப்படிப்பட்டதுல 1020 ஓட்டுல தோத்தோம். ஆக இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்யற காரணத்தினாலதான் அதிமுக 2020 ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டார். பயிர் செழித்து வர வேண்டும், அதில் இருக்கிற களைகளை எடுக்க வேண்டும். களைகள் எடுக்கப்பட்டது, பயிர் செழித்து வளரும், நல்ல விளைச்சல் கொடுக்கும். அதிமுக அடுத்த ஆட்சி அமைக்கும்.
கூடிய விரைவில் செங்கோட்டையன் கட்சியில் நீக்கப்படும் செய்தி வருமா?
சார் நீங்க அதெல்லாம் ஏன் சார் கேட்கல சார்?
நீங்க களை எடுக்கப்பட்டது வரும்.
அதெல்லாம் உட்கட்சி, அதெல்லாம் வரும். எந்த நேரத்துல எப்படி வருமோ அது வரும். எந்த கேள்வி அந்த கேள்வி இப்படி நீக்க முடியுமா, பண்ண முடியுமா, அதெல்லாம் டைரக்டா கொடுக்க முடியாது. ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும்.